என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமாதானமும் ஆண்டவருடைய தயவும் என் தேவனாகிய கர்த்தருடைய மிக சிறந்த கிருபையும் இந்த நல்ல நாளில் உங்கள் வாழ்க்கையில கிடைப்பதாக. Happy Easter. தேவனுடைய உயிர்த்தெழுந்த இந்த நல்ல நாள் நமக்காக மட்டும்தான், உங்களுக்காக மட்டும்தான், உங்க குடும்பத்துக்காக மட்டும்தான். மரித்தது மன்னிக்க, உயிர்த்தெழுந்தது நித்திய ஜீவனை உங்களுக்கு கொடுத்து அவருடைய ராஜ்யத்துக்கு ஒரு காலத்தில் உங்களுக்கு கொண்டு போறதுக்காக மட்டுமே. இந்த உலகத்தில் ஆண்டவர் நியமித்திருக்கிற இந்த ஓட்டம், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த காரியங்கள் எல்லாமே நன்மையாக இருப்பதற்காக தேவனாகிய கர்த்தர் உயிர்த்தெழுந்திருக்கிறார். இந்த வேதம் சொல்லுது, எல்லா ஜனங்களுக்காக அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி, அவரை நம்பியிருக்கிற உனக்காக கர்த்தர் உயிர்த்தெழுந்தார். இந்த ஈஸ்டர் நன்னாளில தேவனுடைய கர்த்தர் இந்த உயிர்த்தெழுந்த இந்த பொன்னான நாளில உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களை கர்த்தர் மாற்றி பெரிய நன்மைகளால் உங்களை வழிநடத்துவாராக. கவலைப்படாதீங்க, இயேசு சுவாமி உங்களோடு கூட இருப்பார். என் அன்பு பிள்ளைகளே, உங்க குடும்பத்துக்கு என்னுடைய ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு என்னுடைய ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள். என் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. நான் கடைசியாக ஒரு பஸ்ஸை உங்களுக்கு சொல்லுகிற காரியங்களை கவனிங்க. இந்த உலகத்துல யார் இருந்தாலும் இல்லாட்டியும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். அதே போல உங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற இந்த ஊழியக்காரர் என்றென்றைக்கும் கூட உங்களோடு கூட நான் இருப்பேன். தேவனாகிய கர்த்தர் பெரிய நன்மைகளை செய்வார். இந்த கால வேளை எது குறிச்சும் யோசிக்காதீங்க. வானமும் பூமியும் படைத்த தேவனாகிய கர்த்தர் உங்கள் சார்பாக இருக்கிறார். உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் நிச்சயமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். என் அன்பு மகளே, எல்லா விதத்திலையும் தேவன் பெரிய நன்மைகளை உன் வாழ்க்கையில கொண்டு வருவார். தேவன் இந்த எழுந்த இந்த நல்ல நாளில் என் அன்பு மகனே, உன் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை கர்த்தர் கொண்டு வருவார். கவலைப்படாதீங்க. இயேசு சுவாமி ரொம்ப ரொம்ப நல்லவர். அவர் உங்களோடு கூட இருப்பாராக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசுவே, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாயிருக்கிறவரே, உமக்கு கோடி நன்றி. கொடுத்த வார்த்தைக்கு நன்றி சாமி. உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். நண்பு பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களோடு இருப்பார். ஆண்டவர் உங்களுக்காக எல்லா விதத்திலும் சப்போர்ட் பண்ணுவார். எல்லாம் ஆசீர்வாதங்களை கொடுப்பார். நீங்கள் இழந்ததை எல்லாம் ரெண்டு மடங்கு கர்த்தர் கொடுப்பார், 1000 மடங்கு கர்த்தர் கொடுப்பார், கோடி மடங்கு கர்த்தர் கொடுப்பார். ஏன்னா உங்களுக்காக அவர் மரித்து மூன்றாவது நாள்ல உயிர்த்தெழுந்திருக்கிறார். ஜனங்கள் எல்லாம் நீங்க தூக்கி போடுங்க, இயேசு சுவாமி உங்களோடு கூட இருக்கிறார். இந்த அன்பு ஊழியன் உங்களோடு கூட இருக்கிறேன். தேவன் பெரிய நன்மைகளை செய்வார். எல்லாம் நல்லா சந்தோஷமா இருங்க. நல்லா சமைச்சு நல்லா வீட்டுல எல்லாரும் கூட கூட மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் நண்பர் ரட்சகர் உங்களோடு கூட இருப்பாராக.